சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2025. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு நம்முடைய சுபிக்குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கான இன்றைய தகவல். ஸோ இந்த PGTRB எக்ஸாமிற்கான நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஆன்லைன் அப்ளிகேஷன் ஆனது ஸ்டார்ட் ஆகிருக்குது. ஸோ எல்லாருமே ப்ரிப்பரேஷன் பண்ணணும். இந்த தேர்விற்கான காலம் மிகவும் குறைவானதாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் நம்ம படித்து முடிக்கணும். எல்லாமே புதிய பாடத்திட்டம். இந்த பாடத்திட்டத்தை ஃப்ரேம் பண்ணி தான் எக்ஸாம் ஆனது இருக்க போகுது. அந்த மனநிலையில் நம்ம பயணிக்கும் பொழுது நம்மளுக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான பணி என்பது ஆன்லைன் அப்ளிகேஷனில் சப்மிட் பண்ணுறது. இந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணும் பொழுது இந்த தேர்வுக்கு எந்த அளவுக்கு படித்து நம்ம எக்ஸாம் எழுதி வெற்றி பெறணும்னு நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு அப்ளிகேஷனுங்கிறது மிக மிக முக்கியமானது. இந்த அப்ளிகேஷனில் நம்ம கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு தகவலும் தான் நம்மளுடைய பணியை உறுதி செய்வதற்கான ஒரு வழிமுறையாக ஒரு காலத்தில் இருக்கும். ஆகவே இந்த அப்ளிகேஷன் கொடுக்கும் பொழுது நம்ம என்னென்ன வழிமுறைகளை பின்பற்றணும். ஸோ இந்த குறிப்பிட்ட நாளுக்குள்ளே நம்ம என்ன செய்கிறோம், அப்ளிகேஷனுக்கு தேவையான சர்டிஃபிகேட்டை ரெடி பண்ணி அப்ளிகேஷனை சிறந்த முறையில் முடிச்சுட்டு அடுத்து ஒரே மனதாக நம்ம ப்ரிப்பரேஷனுக்குள்ளே இறங்கிடலாம். ஸோ அப்போ முதல் பணியாக ஆன்லைனில் அப்ளிகேஷன் நம்ம பண்ணணும். இந்த அப்ளிகேஷன் பண்ணும்போது என்னென்ன செய்யணும், என்னென்ன சர்டிஃபிகேட் நம்ம கையில் இருக்கணும், இதில் என்னென்ன சந்தேகங்கள் நம்மளுக்கு இருக்கும், அதனை குறித்த தகவலை தான் இந்த வீடியோவில் முழுமையாக கொடுக்க போகிறோம். ஆசிரியர்கள் இதை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. மெயினாக நம்ம சொல்லக்கூடிய தகவல் என்ன, இந்த அப்ளிகேஷனில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்கிற பட்சத்தில் டைரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா டிஆர்பியோட ஹெல்ப்லைன், டிஆர்பியோட வெப்சைட்டில் போனாலே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹெல்ப்லைன் நம்பர் இருக்கும். ஸோ அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு எந்த சந்தேகம்னாலும் நீங்கள் கேட்டிங்கன்னா செக்ஷனில் கேட்டு உங்களுக்கு கிளியர் பண்ணிடுவாங்க. ஸோ நான் நண்பர்கிட்ட கேட்டேன், இன்னொருவங்கள்ட்ட கேட்டேன்னு எதுவும் தவறான முடிவு நம்ம எடுத்துட வேண்டாம். ஸோ இங்கே சொல்லக்கூடிய அந்த வழிமுறைகளை பின்பற்றுங்க. இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்கிற பட்சத்தில் நீங்கள் டிஆர்பியோட ஹெல்ப்லைனை நீங்கள் என்ன செய்யலாம், தொடர்பு கொள்ளலாம். ஸோ அப்ளிகேஷன் எவ்வளோ முக்கியம் அங்கிறத சொல்லிட்டு, ஸோ அதை ஒவ்வொரு ஆசிரியரும் நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்கன்னா இந்த சர்டிஃபிகேட்லாம் ரெடி பண்ணி நீங்கள் ப்ரௌசிங் சென்டரோ இல்லை எங்கே பண்ணுறீங்களோ பக்கத்தில் உட்காந்து ஒவ்வொன்றையும் இந்த மெத்தடில் நீங்கள் ஃபாலோ பண்ணி கடைசியில் சப்மிட் பண்ணக்கூடிய வழிமுறையை உருவாக்கிக்கோங்க. ஸோ இந்த ஆன்லைன் அப்ளிகேஷனுக்கு தேவையான சர்டிஃபிகேட் என்ன, இந்த PGTRB எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கான qualification PG with BEd. So அப்படிங்கிற ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு SSLC certificate வேணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஹையர் செகண்டரி சர்டிஃபிகேட். ஸோ இது ரெண்டும் பேசிக்காக இருக்கக்கூடியது, கம்பல்சரி நம்மளுடைய கையில் வேணும். அப்போ SSLC சர்டிஃபிகேட்டை நம்ம ரெடி பண்ணிக்கிறோம், மார்க் ஸ்டேட்மெண்ட் அதே மாதிரி ஹையர் செகண்டரிக்கு ரெடி பண்ணிக்கிறோம். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த சர்டிஃபிகேட் லைனில் வரும் பொழுது நம்ம குவாலிஃபிகேஷனுக்கான சர்டிஃபிகேட், அதாவது UG BEd with PG. சரியா? இதுதான் அந்த ஃபார்மேட். உங்களுக்கு அப்ளிகேஷனுடைய ஃபார்மேட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு யூஜி, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிஎட், அடுத்து பிஜி இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த யூஜியில் உங்களுக்கு இருக்கக்கூடிய தகவல் என்னென்னா டிகிரி சர்டிஃபிகேட் ஆர் ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட்னு ரெண்டு காலம் இருக்கும். நம்ம கையில் என்ன சர்டிஃபிகேட் இருக்குது, என்கிட்ட டிகிரி இருக்குதுங்கிற பட்சத்தில் கம்பல்சரி எல்லாரும் வச்சுருப்போம். ஸோ அந்த டிகிரி சர்டிஃபிகேட்டுங்கிறத கிளிக் பண்ணி அந்த சர்டிஃபிகேட்டை நீங்கள் அப்லோட் பண்ணிடுறீங்க. என்கிட்ட டிகிரி இல்லைங்கிற பட்சத்தில் ப்ரொஃபஷனலாக வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணி நம்ம பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது. ஸோ ஆகவே நம்ம எதை கிளிக் பண்ணுறோமோ அதை வந்து பார்த்திங்கன்னா அப்லோட் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம கம்பல்சரி டிகிரி இருக்குதுன்னா அதை நீங்கள் தாராளமாக என்ன செஞ்சிடலாம், அப்லோட் பண்ணிடலாம். ஸோ அப்போ யூஜிக்கு என்ன செய்யறோம், டிகிரி ஆர் ப்ரொஃபஷனலில் எதை நீங்கள் பண்ணணுங்கிறத சொல்லிட்டேன். ஸோ அடுத்து யூஜியில் வந்து பார்த்தீங்கன்னா கன்சால்டேட் மார்க் ஷீட், அதே மாதிரி செமஸ்டர் வைஸ் மார்க் ஷீட் இருக்கும். நம்மளுக்கு கன்சாலிடேட் இருந்துச்சுன்னா கம்பல்சரி இருக்குதுங்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், அதை அப்லோட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நம்மளுக்கு கவலை இல்லை. ஸோ நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், உங்களுக்கு செமஸ்டர் வைஸாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு செமஸ்டராக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் ரெடி பண்ணி ஒரே பிடிஎஃபாக அதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ டிகிரி சர்டிஃபிகேட் ஆர் ப்ரொஃபஷனலில் நீங்கள் எதை கொடுக்கணும் சொல்லிட்டேன். டிகிரி இருக்குதுன்னா கம்பல்சரி அதை கொடுத்துருங்க, இல்லைங்கிற பட்சத்தில் ப்ரொஃபஷனல், இதில் எந்த ப்ராப்ளமும் கிடையாது. அதே மாதிரி கன்சாலிடேட்டோ இல்லை செமஸ்டர் வைஸோ எது உங்கள் கையில் இருக்குதோ அதை கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரே பிடிஎஃப் கன்சாலிடேட்டு ஒரே இதாக இருக்கும். உங்களுக்கு செமஸ்டர் வைஸுங்கிறது நீங்கள் ஒரே பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணிக்கிறீங்க. இதே பேட்டர்ன் தான் பிஎட்டுக்கும், டிகிரி சர்டிஃபிகேட் ஆர் ப்ரொஃபஷனல், இதில் எது உங்கள் கையில் இருக்குதோ அதை நீங்கள் அப்லோட் பண்ணிடுறீங்க. பிஎட்டை பொறுத்த வரைக்கும் முன்பு 1 இயராக இருந்துச்சு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா கன்சாலிடேட் மார்க் ஷீட் இருக்கும். இப்போ 2 வருஷம் ஆக்கிட்டாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கன்சாலிடேட் இருந்துச்சுன்னா ப்ராப்ளம் இல்லை. இல்லைங்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன செஞ்சுக்கிறீங்க, செமஸ்டர் வைஸாக நீங்கள் அந்த மார்க் ஷீட்டை ஒரே பிடிஎஃபாக மாற்றிறீங்க. இதே பேட்டர்ன் தான் வந்து பார்த்தீங்கன்னா பிஜிக்கும். ஸோ அப்போ டிகிரி ஆர் ப்ரொஃபஷனல், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கன்சாலிடேட் ஆர் செமஸ்டர் வைஸ்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா யூஜி, பிஎட், அதே மாதிரி பிஜி இதுக்கு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அந்தந்த செமஸ்டர் வைஸாக நீங்கள் ஃபஸ்ட்டு, செகண்ட், தேர்டு, ஃபோர்த்து, இப்போ பிஜிலாம் ஃபோர்த்து செமஸ்டர் வரைக்கும் இருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த செமஸ்டரை கரெக்டாக நீங்கள் என்ன செஞ்சுருக்கணும், பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணியிருக்கணும். ஸோ இது மார்க் ஸ்டேட்மெண்ட்டில் 10th, 12th, அடுத்து யூஜி, பிஎட், பிஜி, இது கம்பல்சரி எல்லாருமே வைக்கக்கூடியது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட். ஸோ இதுதான் மெயினாக இருக்கக்கூடியது. இந்த கம்யூனிட்டியை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே சந்தேகம் இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. ஸோ முன்பு அட்டையில் கொடுத்துருந்தாங்க. ஆனால் நம்மளுக்கு அட்டையில் இருந்தாலும் சரி, அதே மாதிரி ஆன்லைனில் இருந்தாலும் சரி, ஆன்லைன் சர்டிஃபிகேட்டாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, நமக்கு தேவை ஒரு சர்டிஃபிகேட், அது எந்த சர்டிஃபிகேட்டாக இருக்கலாம். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த அத்தாரிட்டியில் இருக்கக்கூடிய போஸ்டிங்கில் இருக்கக்கூடியவங்க தான் இந்த சர்டிஃபிகேட்டை கொடுத்துருக்கணுங்கிறது மெயின். அதுபடி தான் நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க, அதுலேயும் மாற்றுக்கிறதுக்கு வேலை இராது. ஆகவே எனக்கு ஆன்லைனில் இருக்குது, அட்டையில் இருக்குது, குழம்ப வேண்டாம். எதில் இருக்குதோ அதை நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம், அதில் எந்த ப்ராப்ளமும் கிடையாது. ஆனால் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டுங்கிறது ஒரு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது பாயாக இருக்கலாம், கேர்ளாக இருக்கலாம். So father name or mother name, so இதில் தான் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இருக்கணும். அப்படி இல்லாத பட்சத்தில் உங்களை என்ன செய்வாங்கன்னா ஓப்பனில் கொண்டு போய் வச்சுருவாங்க. ஸோ அது எந்த அளவுக்கு நம்மளுக்கு டஃப்பாக இருக்குன்னு பார்த்துக்கோங்க. நம்மளுடைய ப்ரியாரிட்டி போய் ஓப்பனில் நம்ம இருக்கக்கூடிய சூழ்நிலையானது வந்துடும். ஆகவே இந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டுங்கிறது எவ்வளோ தூரத்துக்கு மஸ்ட்டுங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் செய்ய வேண்டியது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கான்டாக்ட் சர்டிஃபிகேட், லாஸ்ட் இன்ஸ்டிடியூஷனில் நம்ம வாங்கக்கூடிய ஒரு கான்டாக்ட் சர்டிஃபிகேட். ஸோ இதில் வந்து நம்ம என்ன ப்ராசஸ் பண்ணுறோம் ஆனால் நம்ம லாஸ்ட் இன்ஸ்டியூட், இதுக்கு குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா பிஜிக்கு யூஜி பிஎட் வித் பிஜி தான். ஸோ நம்ம இதை விட வந்து பார்த்திங்கன்னா படிச்சிருக்கிறோம் ஆனாலும் ப்ராப்ளம் கிடையாது. லாஸ்ட்டாக ரெகுலரில் எங்கே படிச்சிங்க, நான் ஒரு எம்எட் பண்ணியிருக்கேன், எம்ஃபில் பண்ணியிருக்கேன் என்னாலும் அந்த ரெகுலரில் இல்லை, நான் எல்லாமே கரஸில் பண்ணியிருக்கிறேன், நான் யூஜி தான் வந்து பார்த்திங்கன்னா என்ன செஞ்சுருக்கேன், ஸ்கூலில் ரெகுலரில் படிச்சிருக்கேன்னாலும் சரி, அங்கே உங்களுக்கு கான்டாக்ட் சர்டிஃபிகேட் கம்பல்சரி கொடுத்துருப்பாங்க. அந்த கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டை நீங்கள் வச்சுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டை எனக்கு கொடுக்கலங்கிற பட்சத்தில் லாஸ்ட்டு இன்ஸ்டிடியூஷனில் படித்த டிசி இருக்கும். ஸோ அந்த டிசியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேரக்டருங்கிறதுல குட்டுன்னு இருக்கும். ஸோ அந்த டிசி இருந்தாலே உங்களுக்கு போதுமானது. அப்போ லாஸ்ட் இன்ஸ்டிடியூஷன் நீங்கள் எதை ரெகுலரில் படிச்சீங்களோ அதில் உங்களுக்கு இருக்கக்கூடிய கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வேணும். அப்படி இல்லாத பட்சத்தில் டிசி இருந்தாலே போதும். அந்த டிசியை நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிசியும் இல்லை, கான்டாக்ட் சர்டிஃபிகேட் இல்லைன்னா ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. லாஸ்ட்டு நீங்கள் எங்கே படிச்சீங்களோ அங்கே போய் வாங்கிக்கலாம். இந்த டேட்டுக்குள்ளே தான் இருக்கணுங்கிறது கிடையாது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் ஆர் நம்ம லாஸ்ட் இன்ஸ்டிடியூஷனில் படித்த கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டோடைய டீட்டெயில். அடுத்து கேரக்டர் சர்டிஃபிகேட். ஸோ இது மெயினாக முக்கியமானது. இதுக்குன்னு ஃபார்மேட் எதுவுமே கிடையாது. என்ன ஃபார்மேட் இருந்தாலும் சரி நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபார்மேட்டை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கேரக்டர் சர்டிஃபிகேட் வாங்கக்கூடியதில் ரெண்டு வழிமுறைகளை நம்ம மெயினாக பார்க்கணும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேரக்டர் சர்டிஃபிகேட்டுங்கிறது டிஆர்பியோட நோட்டிஃபிகேஷன்லேருந்து ஒரு 3 மாதத்திற்கு முன்பாக நீங்கள் வாங்கியிருக்கலாம். குரூப் ஏ, குரூப் பி இந்த ஆஃபீஸர்கிட்ட, ஒரு பிஜி அசிஸ்டண்ட்ட, இல்லைன்னா ஹைஸ்கூல் ஹெட்மாஸ்டர்கிட்ட, ஸோ இந்த மாதிரி கேட்டகரியில் இருக்கக்கூடியவங்கள்ட்ட நம்ம என்ன செய்யணும், கேரக்டர் சர்டிஃபிகேட் ஆனது வாங்கணும். இந்த கேரக்டர் சர்டிஃபிகேட் ஆனது நோட்டிஃபிகேஷன்லேருந்து ஒரு 3 மாதத்துக்கு நான் முன்பு வாங்கினது இருக்குது, அது பயன்படாது.
நம்ம என்ன செய்யணும், லேட்டஸ்ட்டாக 3 மாதத்திற்குள்ளே இருக்கிறத நீங்கள் என்ன செய்யலாம், பயன்படுத்திக்கலாம். இது பெரிய விஷயம் கிடையாது, ஈஸியாக போய் நம்ம வாங்கிட்டு வந்துடலாம், நம்மளுக்கு தெரிஞ்சவங்க தான். இது முதல் வழி. இரண்டாவது வழி வந்து பார்த்திங்கன்னா இந்த சர்டிஃபிகேட் வந்து பார்த்திங்கன்னா என்ன ஃபார்மேட்டில் இருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒரு 4 விஷயம் மெயினாக இருக்கணும். ஒன்று, உங்களுடைய நேம் கம்பல்சரி இருக்கணும். அடுத்து ஃபாதர் நேம், உங்களுடைய அட்ரஸ் தெளிவாக இருக்கணும். அடுத்து குறைந்தது வந்து பார்த்திங்கன்னா 2 ஆண்டுகளுக்கு மேலே உங்களுக்கு தெரியும்னு சொல்லி சர்டிஃபிகேட் கொடுக்கணும். இந்த 4 மெயின். இது வந்து பார்த்திங்கன்னா கேரக்டர் சர்டிஃபிகேட்டுக்கு இதற்கு என்று ஃபார்மேட் எதுவுமே கிடையாது, சரிங்களா? ஸோ எந்த ஒரு ஃபார்மேட்னாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த 4ம் அந்த ஃபார்மேட்டில் இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கணும். 3 மாதங்களுக்கு உள்ள நோட்டிஃபிகேஷன்லேருந்து 3 மாதத்துக்குள்ளே வாங்கினதா, 3 மாதத்துக்கு முன்பு வாங்கினது மாதிரி இருக்கணும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மெயினானது. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஐடி ப்ரூஃப், ஐடி கார்டுன்னு சொல்லுவோம். இது ஆதாரம் நீங்கள் கொடுக்கலாம், ஓட்டர் ஐடியை கொடுக்கலாம், டிரைவிங் லைசன்ஸை கொடுக்கலாம், பேன் கார்டு கொடுக்கலாம். ஸோ இந்த 4 வந்து பார்த்திங்கன்னா ஐடிக்கு நீங்கள் பயன்படுத்திக்கிறக்கூடியது. இது ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா காமனாக எல்லாருமே யூஸ் பண்ணக்கூடியது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ப்ரியாரிட்டி வேணும், முன்னுரிமை வேணும்னா பிஎஸ்டிஎம் இருக்கும். பிஎஸ்டிஎம் இருந்துச்சுன்னா ஸோ அதுக்கான ப்ராசஸ் எல்லாருக்குமே தெரியும். நீங்கள் என்ன செய்யணும், அந்த பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட்டை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் என்னவோ, யூஜி வித் பிஎட் பிஜி இது வரைக்கும் தமிழில் படித்ததுக்கான அந்த பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் வாங்கிக்கணும். அதே மாதிரி கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கிறோம்னா அந்த அத்தாரிட்டி நம்மளுக்கு வேண்டியதாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஊனமுற்றோர் ஃபிசிக்கல் சேலஞ்சராக இருக்கிறோம்னா அதற்கான சர்டிஃபிகேட். ஸோ இதை ஃபுல்லாமே நம்ம என்ன செய்யணும், ரெடி பண்ணி வச்சுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் அப்ளிகேஷனுக்கான சர்டிஃபிகேட். ஸோ இதை தவிர்த்து வேறு எதுவுமே புதுசாக நம்ம பார்க்க போகிறது கிடையாது. ஸோ அடுத்து மெயினாக இருக்க வேண்டியது உங்களுடைய மொபைல் நம்பர். மெயின் பாயிண்ட் இதுதான். கரெக்டான நம்பரு, ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய நம்பரை வச்சுக்கோங்க. அதே மாதிரி மெயில் ஐடியும் மெயின். உங்களுக்கு எல்லா இன்ஃபர்மேஷனும் அதில் தான். ஒன் டைம் பாஸ்வேர்டு முதற்கொண்டு மெயில் ஐடியில் தான் வரும். அப்போ அந்த மெயில் ஐடியை கரெக்டாக வச்சுக்கோங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அப்ளிகேஷன் பண்ணுவதற்கான வழிமுறை. இந்த சர்டிஃபிகேட் நான் சொன்னதை ஃபுல்லாக ஒன் பை ஒன்னாக வச்சுக்கோங்க. உங்களுடைய ஃபோட்டோஸ் மெயினாக ஃபோட்டோ, அதே மாதிரி ரீசெண்டாக எடுத்த ஃபோட்டோ வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்களுடைய சிக்னேச்சர் வந்து பார்த்திங்கன்னா சைன் பண்ணி ஒரு பேப்பரில் வச்சுக்கோங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா அவங்க நினச்சிவாங்க, காப்பி பண்ணி பிடிஎஃபாக மாற்றி அப்லோட் பண்ணிக்கிடுவாங்க. ஸோ இதை தவிர்த்து வேறு எதுவும் புதுசாக வந்து பார்த்திங்கன்னா இருக்க போகிறது கிடையாது. ஸோ இந்த இதை வரிசையாக ஒன் பை ஒன்னாக ரெடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் அப்ளிகேஷனுக்கு போயிடலாம். போய் அப்ளை பண்ணையில் கூட இருந்து ஒவ்வொன்றையுமே நீங்கள் செக் பண்ணுங்கள். செக் பண்ணி கடைசியில் சப்மிட் கொடுப்பதற்கான வழிமுறையை உருவாக்குங்க. ஏன்னா இந்த அப்ளிகேஷன் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் அங்கிறத நீங்கள் மெயினாக தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அப்ளிகேஷன் பணி முடிஞ்சிருச்சுன்னா அடுத்து ப்ரிப்பரேஷனுக்குள்ளே நம்ம தொடங்கிடலாம். அதற்கு சுபைக்குழுவானது உங்களுக்கு உறுதுணையாக இருக்குங்கிறதையும் இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். ஆகவே அப்ளிகேஷனை எல்லா ஆசிரியர்களும் சிறந்த முறையில் செய்து பயிற்சிக்கு தயாராகுங்க. நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக இந்த மாதம் ஜூலை 20லேருந்து உங்களுக்கு பயிற்சி தேர்வுகள் ஆரம்பிக்கிறோம். ஸோ அதற்கு தகுந்த மாதிரி அப்ளிகேஷன் முடிச்சுட்டு பயிற்சியில் ஈடுபடுங்க. இதற்கு புதுசாக நீங்கள் எந்த ஒரு சர்டிஃபிகேட்டையும் வாங்கணும்னு கிடையாது. ஆல்ரெடி நம்ம வாங்கியிருப்போம். இல்லைங்கிற பட்சத்தில் ஓரிரு நாட்களில் முடிக்கக்கூடிய பணி தான், எல்லாமே நம்ம கையில் இருக்கக்கூடியதான். ஸோ ஃபஸ்ட்டு அப்ளிகேஷனை முடிச்சிருங்க, தப்பு இல்லாமல். அடுத்து நம்ம என்ன செய்யலாம், பயிற்சிக்குள்ளே சென்றுலாம். இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களை ஒவ்வொரு நாளும் பெற்றிட சுபைக்குழுவோடு இணைந்து பயணியுங்கள். நன்றி நண்பர்களே.